உலக அளவிய ANGALI TV நேயர்களுக்கு வணக்கம். 26/12/2024 அன்று இரவு ஸ்ரீ ஐயப்பன் கன்னிபூஜை வெள்ளை மண்டபம் ஸ்ரீ மகாகாளியம்மன் ஆலயத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ஐயப்பன் பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். இந்த பூஜையினை ஸ்ரீ அங்காளி சித்தர் அப்புவர்மா சுவாமிகளும் ஸ்ரீ காயத்ரி அப்புவர்மா சுவாமிகளும் தலைமை தாங்கி பூஜையினை நடத்தி வைத்தனார்கள். இந்த பூஜைக்கு தென்குடி ஸ்ரீ அங்காளம்மன் சக்தி பீடம் சேவா ட்ரஸ்ட் மூலமாக சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
ஆடி வாரா அங்காளம்மா, ஆடி மரகர அங்காளம்மா, ஓடி வாரா மாரியம்மா, உதையிலே உதையிலே நேரமா
வேப்பில பின்னாடி வேப்பில கொடுங்க.
காட்டுக்குள்ள பொங்க மரம் பூத்திருக்கு, நாலு வழி சாலையில வேப்ப மரமும் பூத்திருக்கு.
ஐயா முன்னாடி வாங்க ஐயா.
ஆத்தோடி வந்தவளே தங்கை ஆத்தோடி வந்தவளே, இந்த சோழவந்தான் மாரியம்மா உன்னை அன்போடு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ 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 அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா, அவ அழைக்கட்டுமா, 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 அவ அழைக்கட்டுமா, மஞ்சள் சிலக்கறி அழைக்கட்டுமா, இந்த மகிழம்பு மலக்கறி அழைக்கட்டுமா, அம்மா மகாவையும் காப்பவளை அழைக்கட்டுமா, தாயே புறம் சிலக்கறி அழைக்கட்டுமா, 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 அவ அழைக்கட்டுமா.
அப்படியே அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்.
கொலவெளி கொண்டவளே அழைக்கட்டுமா, அம்மா குடித்தரம் மலமலே அழைக்கட்டுமா, கொலவெளி கொண்டவளே அழைக்கட்டுமா, பாப்பா கொடி காளியவ அழைக்கட்டுமா, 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 அவ அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா,
குறுக்க வராதீங்க,
அழைக்கட்டுமா.
குறுக்க வராதீங்க ஐயா.
அகையும் அழகியவ அழைக்கட்டுமா, அவ நல்ல அழகி அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா, தீபவளை அழைக்கட்டுமா, எங்க சமயபுரம் மாரியவ அழைக்கட்டுமா, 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 வைக்காப அழைக்கட்டுமா, தமிழ் தீபவளே அழைக்கட்டுமா, மயிலழகி அழைக்கட்டுமா, தாயே வண்டியூர் மாரியம்மா அழைக்கட்டுமா, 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 தாயே போலே காப்பவளே அழைக்கட்டுமா, அம்மா சனி கோயில் கொண்டவளே அழைக்கட்டுமா, கண்ணங்காவில் கொண்டவளே அழைக்கட்டுமா, கடுந்தரம் கொடுப்பாளே அழைக்கட்டுமா, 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 அழைக்கட்டுமா.
ஆலய வாசலியே
அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா,
கருப்பானி இருந்தா
வாடா வாடா வாடா
எங்க சங்கரலிங்க கருப்பையா.
சல்லடமா சல்லடமா ஐயா ஒட்டி வைக்கோ ஒட்டி வைக்கோ ஒட்டி வைக்கோ கால்களுக்கு சாமி கால்களுக்கு.
எங்க கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே, கார்மேகம் போல வர எங்க கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே, கருப்பவரா கருப்பவரா எங்க கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே, உங்க கட்டி வர எங்க கருப்பசாமியே, சாமியே, எங்க கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே, எங்க கருப்பசாமியே, கருப்பவரா கருப்பவரா எங்க கருப்பசாமியே.
நிரதம் சாஸ்தாரம் கணமாமியகம் மத்தமாதங்க கமனம் காருண்யம் ருதபூரிதம் சர்வவிக்னகரம் தேவம் சாஸ்தாரம் கணமாமியகம். கணாத சதானந்த சர்வபூத தயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாபு சாஸ்திரே திவ்யம் நமோ நமக.
உருவான எங்கள் மெய்யனுக்கு மங்களம்.
சுப சுப மங்களம் சுப சுப மங்களம் சுப சுப மங்களம்.
முருகனின் ஆசையை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். சாமி சரணம். ஒரு முக்கியமான அறிவிப்பு. தென்குடி அருள்மிகு ஸ்ரீ அங்காளி சித்தர் பீடத்தின் சார்பாக ஒரு அறிவிப்பு. எங்கெல்லாம் கன்னி பூஜையை நடத்த முடியாமல் கஷ்டப்படும் ஐயப்ப பக்தர்களுக்கு எங்களது அருள்மிகு ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்தின் சார்பாக அன்னதானம் முழு செலவையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்கெல்லாம் கன்னி பூஜையில் கஷ்டப்படக்கூடிய கன்னிமார்களுக்கு முழு அன்னதான செலவையும், அது எவ்வளவு பேரா இருந்தாலும் பரவாயில்ல, 100, 500, 1000 பேரா இருந்தாலும் சரி, இரவு பூஜை பகல் பூஜை எதுவாக இருந்தாலும் சரி, முழு அன்னதான செலவையும் எங்களது அருள்மிகு அங்காளி சக்தி பீடத்தின் சார்பாக அதனை நாங்கள் ஏற்று செய்து தருகிறோம். ஆகையால் எங்கெல்லாம் உங்களுக்கு பூஜை நடத்த முடியாமல் கஷ்டப்படுகிறீர்களோ எங்களது அருள்மிகு தென்குடி அங்காளி சித்தர் பீடத்தை அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கெல்லாம் ஆடியோ உதவி தேவைப்படுதோ எங்களது குருசாமி திரு ராஜேந்திரன் அவர்களை அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைப்பு செய்து தரப்படும்.
பிட்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிட்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம்புதிரமும் அடங்கிய உடம்பு எனும் பிட்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம்புதிரமும் அடங்கிய உடம்பு எனும் பிட்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. அம்மையும் அப்பனும் தந்ததால் இல்லை ஆதியின் வல்வினை சூழ்ந்ததால். அம்மையும் அப்பனும் தந்ததால் இல்லை ஆதியின் வல்வினை சூழ்ந்ததால் இம்மையை நான் அறியாததால்.
என் கண்ணு யாரோ அறிரோ, கண் வளராய் கண் வளராய் என் கண்மணியே கண் வளராய்.
ஆராரோ ஆரிரரோ என் கண்ணை ஆராரோ ஆரிரரோ என் காராரோ ஆரிரரோ.
மணிகண்ட மாதவனே மாமணியே வானவனே, பிணி தீர்க்க வந்த எந்தன் பெரும் பரம்பொருளே கண் வளராய்.
ஆராரோ ஆரிரரோ என் மணிகண்டன் ஆராரோ ஆரிரரோ.
பம்பாநதி கரையில் படுத்திருந்த பாலகனே, சின்னஞ்சிறு பாலகனாய் வந்த சித்திரமே கண்வளராய்.
ஆராரோ ஆரிரரோ
யாரோ அரிரரோ என் கண்ணை யாரோ அரிரரோ, கண்வளராய் கண்வளராய் என் கண்மணியே கண்வளராய்.
இதுபோல பயனுள்ள தகவலை கண்டுகளிக்க நமது அங்காளி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.